வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமைற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார இனத்தை வரிசைப்படி பாடல் 1099 மடல் அவிழ் சரோருக என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடி. இந்த பாடல் முருகா விலைமாதர் கூட்டுறவால் உண்டான தோதகம் தீர தேவரீர் போதகத்தை எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று இணக்கமாக வேண்டிக் கொள்கிற பாடல். உபதேச மொழி பெற பாடப்பெற்ற பாடல். தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதான என்ற சந்த குறிப்பை உடைய பாடல். மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து மத சுக பிரதாப சித்திர முலையாலே மலரமடி மீதணைத்து விளையும் அமுத அதரத்தை மணமகிழவே அழித்து மறவாதே உடல் உயிர் அதாயிருக்க உனது எனது எனா மறிக்கை ஒரு பொழுது ஒணாது சற்றும் எனவேதான் உரைசை மடவார் அளித்த கலவிதரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாய். தடமகுட நாதரத்ன படம் நெளிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே சரணமிலே உதித்த குமர முருக ஈச சக்கர சைலம் வலமாய் நடத்து மயில்வீரா அடல்மருவு வேல்கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறிவாழ்வே அசுரகுல வேரை வெட்டி அபயம் என ஓலமிட்ட அமரசரை மீளவிட்ட பெருமாளே. முதல் பகுதியில மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து மத சுக பிரதாப சித்திர முலையாலே மலரமடி மீது அணைத்து விளையும் அமுத அதரத்தை மணமகிழவே அளித்து மறவாதே உடல் உயிர் அதாயிருக்க உனது எனது எனா மறிக்கை ஒரு பொழுது உணாது சற்றும் எனவேதான் உரைசை மடவார் அளித்த கலவிதரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாய் என முதல் பதில வேண்டுகிறார். அதாவது மடல் அவிழ் இதழ்கள் அவிழ்கின்ற தாமரை போன்ற வாயினின்றும் அரும்புகின்ற வெளிப்படுகின்ற புன்சிரிப்பால் மனதை வளைத்து கவர்ந்து மன்மதன் எழுப்பு இன்ப நிலைக்கு பேர் பெற்ற அழகிய கொங்கை என்னும் தனத்தாலே மலர்கள் விரித்த படுக்கை மேலே அணைத்து அந்த சமயத்தில் உண்டாகும் அமுதமன்ன அன்பை அல்லது அமுத அதரத்தை அமுதம் போன்ற வாய்தழ் உருளை மனமகிழ்ச்சியோடு மறவாமல் தந்து உடலும் உயிரும் ஒன்றுபட்ட தன்மை போல் ஒன்றுபட்டு இருக்க உனது எனது என மறிக்கை உன்னிடுவது என்னிடது என்று பிரித்து பேசுதல் உனது எனது என்னும் வேற்றுமை ஒரு பொழுது உணாது சற்று ஒரு பொழுது சற்றும் உணாது ஒரு பொழுதும் கொஞ்சமேனும் கூடாது என்று அழுத்தமாக பேசும் மாதர்கள் தரும் புணர்ச்சியால் வரும் வருத்தங்களை ஒழிக்க வல்ல ஒரு உபதேச மொழியை நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் வேண்டார். ரெண்டாவது பதில தடமகுட நாக ரத்னபடம் நெடிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே சரணமிலே உதித்த குமர முருக ஈச சக்கர சைலம் வளமாய் நடத்து மயில்வீரா அடல் மருவு வேல்கரத்தில் அழகு வேறவை இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறிவாழ்வே அசுரகுல வேரை வெட்டி அபயம் என ஓலமிட்டு அமரசரை மீளவிட்ட பெருமாளில் முடிகிறார். அதாவது விசாலமான மகுடங்களை முடிகளை கொண்ட நாகரத்னம் உள்ள காளிங்கன் என்னும் பாம்பின் படம் நெகிழ்வு உற நடனமாடிய தாமரை என்ன இரண்டு திருவடிகளை கொண்ட திருமாலுக்கு மருமகனே சரவணமடுவில் அவதரித்த குமரக்கடவுளே முருகேச பெருமானே சக்கரவாளகிரியை வலம் செய்யும்படி செலுத்திய மயில்வீரனே வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை திருக்கரத்தில் அழகு விளங்க வைத்திருக்கும் ஆறுமுக பெருமானே, மெய்ஞான உண்மை வழியில் செல்பவர்களின் செல்வமே, அல்லது தத்துவ ஞான நெறி உண்மை ஞான வழியில் காண கிடைக்கும் செல்வமே, அசுரர் குலத்தவர்களை வேரோடு வெட்டி அழித்து அடைக்கலம் நீயே என்று ஓலமிட்டு கூவி உன்னிடம் சரண் புகுந்த தேவர்களை சிறை நின்று மீள்வித்த பெருமாளே, போதகத்தை அருள்வாயேன்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல முக்கிய குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, காளிங்கன் மீது நிறுத்தம் புரிவது ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். தடமகுட நாகரத்ன படநெடிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருவம் சரவணமிலே உதித்த குமரன். சரவணம் இல்லைன்னா சரவணத்திலே அத்து சாரிய தொக்கல் கூவிளவின் தளிரும் சடைமேல் உடையான் என்புடி போலம்பர் சம்பந்தர். அடுத்தது மயிலுடைய ஆற்றல். சக்கர சைலம் வளமாய் நடத்து மயில் வீரா தடக்கொற்ற வேல்மயிலே இடரது தனிவிடு நீர் வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும் நின் தொகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகவேம்பர் கந்தரங்காரத்துல 96வது பாட்டுல. சக்கர பிரச்சண்டகிரி முட்ட ஆடல்புரி மயில்பார் மயில் விருத்தத்து 2வது பாடல. பரி திக் அந்தத்தை சுற்றி நடத்தும் சிறுவன்பர் திருப்பூர்ல. அடுத்தது இந்த பாடல்ல பல்வேறு அற்புதங்களை பின்பதியில் வச்சிருக்கார் சுவாமி. மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து. முதல்ல சரோகம்னா தாமரை. மத சுக பிரதாப சித்திரமுலையாலே மலரமடி மீது அணைத்து. மத சுகம்னா மன்மதன் உண்டாக்கின்ற சுகம், பிரதாபம்னா பெயர் பெற்றது, சித்திரமுலைனா அழகிய முறை. அமுத அதரத்தை மனமகிழவே அடித்து மறவாதே. அதாவது அமுத அதரத்தை மறவாதே மனமகிழவே அழைத்து. அதரம்னா வாய்தல், உதடு, வாயில் ஊறுகின்ற எச்சிலை அதரபானம் அப்படின்னு சொல்லுவோம். கலவின் போது காம மயக்கத்தில் அது எச்சில் என தோன்றது, அமுதம்னு தோணும். மடவார் அடித்த கலவிதர் தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாய். அற்புதமான அடி. தோதகம்னா வருத்தம், வஞ்சகம், சாலவித்தை, கற்பொழுக்கமின்மை. போதகம்னா நல்லுரை, சொல்லிக் கொடுத்த புத்தி. ஒரு போதகம்னா ஒப்பற்ற போதகம். விலைமாதர் கூற்றுவால் விளைந்த தோதகம் ஒழிய போதகத்தை அருளுமாறு முருகப்பெருமான் அடியிலார் என்றார். தோதகம் ஒழியன்னா முருகன் போதகம் தரணும். தடமகுட நாகரத்ன படம் நெடிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோன். காளிங்கன்கிற கொடிய பாம்பின் தலையுச்சியில கண்ணன் நர்த்தனம் புரிந்தார். யமுனா நதியில காளிங்கங்கிற பாம்பு அவ்வப்போது நஞ்சை கக்கி பலரையும் கொன்றது. கண்ணன் அங்கு போய் மக்களுடைய வருத்தத்தை மாற்றுவதற்காக அந்த மகாநதியில குதிச்சு பாம்போடு போர் புரிந்து அந்த பாம்பு வென்று அந்த பாம்பின் படத்தின் மீது திருவடி வைத்து நடனம் புரிந்தார். காளிங்க நர்த்தனத்துடைய பொருள் என்ன? காளிங்கிறது மனம், அது ஐந்து புலன்களுடைய நஞ்சை கக்கும் கொடுமை புரிந்தது புரிவது. அந்த ஐம்புலன்களாகிய ஐந்து தலைங்களோடு கூடிய மனமாகிய காளிங்கனை அடக்கி மெய்யறிவு பொருளாகிய கண்ணன் ஆனந்த நடனம் புரிகிறான். நகரமே போல் காளிங்கன் அல் உடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அறிம்பர். சண்முக கவசத்துல பாம்பன் சொல்றேன். சரவணமிலே உதித்த குமர, சரவணத்திலே உதித்த குமர, அதான் சரவணம். சரவணமிலே சக்கர சைலம் வளமாய் நடத்தும் மயில். சைலம்னா மலை, சக்கர சைலம்னா சக்கரவாளகிரி, சக்கரவாள மலை. அதுதான் கந்தரங்காத்த 96வது பாட்டு படிச்சிட்டோம். சக்கர பிரச்சண்டகிரி முட்டை கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெரும் கனக சிகர சிலம்பும் எழு தனி வெற்பும் அம்புவியும் எண்டிக்கும் தடங்குவடும் ஒக்க குலுங்கவர் சித்திரப்பதம் பெயரவே சேடன்முடி திண்டாட ஆடல் புரி வெம் சூரர் திடுக்கின நடிக்கு மயிலாம் பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசுங்கௌரி பத்ம பதம் கமழ்தரும் பாகீரதி சடில யோகீஸ்வரருக்குரிய பரம உபதேசம் அறிவிக்கைக்கு செழும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்த சுவாமி தணிகை கல்லாரகிரி உருக வருகிறன மரகத கலாபத்தில் இலகு மயிலேன்னு மயில் விருத்தத்துல சுவாமி பொழிவர். அதான் இந்த பாடல் சொல்லப்படுகிறது. இந்த அற்புதமான பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, விலைமாதர் கூட்டுறவால் உண்டான தோதகம் தீர தேவரீர் ஓர் போதகத்தை அடியேனுக்கு அருள் புரிய வேண்டும்னு தோதகம் தீர போதகத்தை அருள வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிடி சமர்ப்பித்த அவன் அருள் பத்திரம் குருநாதர் அருணகிரி பெருமானுக்கு முருகா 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 முருகா.